அரசர் அக்பர் ஒரு நாள் பழம் நறுக்கிக்கிட்டு இருக்கும்போது கத்தி பலமா அவர் கையில கீறிடுது. இதனால அவர் ரத்தம் கொட்டுதேன்னு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வலி தாங்க முடியாம. அப்ப பீர்பால் சொல்றாரு, அரசே எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்றாரு. இதை கேட்ட அரசர் வந்து, இவ்வளவு பெரிய காயம் எனக்கு ஏற்பட்டிருக்கு, எல்லாம் நன்மைக்கேன்னு நீ எவ்வளவு தைரியமா இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் தக்க பாடம் கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை சிறையில் அடைங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதோட பீர்பாலை சிறையில் அடைக்க கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசர் என்ன செய்யறாரு, காட்டுக்குள்ள நான் தனியாவே போறேன், எனக்கு யாரும் துணை வேணான்னு சொல்லிட்டு வேட்டைக்கு போறாரு. அப்படி வேட்டைக்கு போகும்போது அங்கே இருந்த அந்த காட்டுவாசிகள் என்ன செய்யறாரு, அரசரை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அரசரை அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி வச்சு, எங்களுடைய இறைவனுக்கு வந்து உன்னை நான் பலி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசரை நிப்பாட்டி வச்சிருக்க. அரசருக்கு என்ன செய்யணும்னே தெரியல அந்த இடத்துல. அப்ப அந்த கூட்டத்துல ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எங்க இறைவனுக்கு வந்து நீ சரியான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை சோதிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு சோதிச்சு பார்க்கிறாரு. அப்ப அரசர் கையில ஒரு பெரிய காயம் இருக்கு. அதை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நீ எங்க இறைவனுக்கு வந்து சரியான ஆள் கிடையாது, நீ வந்து ஆல்ரெடி எச்சிப்பட்ட ஒரு பொருள், உன்னைய வந்து நான் இறைவனுக்கு படைக்க முடியாது, உனக்கு இவ்வளவு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல இந்த மனிதனை வந்து இறைவனுக்கு படைச்சோம்னா நம்ம குலத்துக்கே பெரிய அழிவு ஏற்படும் சொல்லிட்டு இவனை இங்க இருந்து விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுவாசியை சொல்லிடுறாங்க. அரசர் உயிர் தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு ஓடி வந்து பீர்பாலை போய் சிறையில சந்திக்கிறார். அழுதுகிட்டே சொல்றாரு, நீ எல்லாம் நடந்தாலும் உன் நன்மைக்கு தான் சொன்ன, அதை நான் புரிஞ்சுக்கிறாம உன்னை நான் சிறையில அடைச்சிட்டேன், எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு பீர்பால் சொல்றாரு, அரசே எல்லாம் இப்பயும் நன்மைக்கு தான் அரசே அப்படின்னு சொல்றாங்க. என்ன நன்மை, உன்னை சிறையில அடைச்சது என்ன நன்மையா அப்படின்னு சொல்லிட்டு பி- அரசர் கேட்கிறாரு. ஆமா அரசே, இதே இது நீங்க என்னை சிறையில் அடைக்கலைன்னா இன்னைக்கு காட்டுக்கு உங்களோட நானும் வேட்டைக்கு வந்திருப்பேன். அப்ப உங்க கையில காயம் இருந்துருச்சுன்னு உங்களை விட்டுட்டாங்க, என் கையில எந்த காயமுமே இல்ல, என்னை என்ன மட்டும் பலி கொடுத்திருப்பாங்க அரசே அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொல்றாரு. பீர்பாலோடைய துணிச்சலையும் அந்த புத்திசாலித்தனமான பேச்சையும் அரசர் மீண்டும் மீண்டும் பாராட்டினார். இந்த கதை எதை விளக்குது அப்படின்னா, வாழ்வில் நடக்கும் சோதனைகள் அல்லது ஆபத்துகளுக்கு பின்னால் ஏதோ ஒரு மறைமுகமான நன்மை இருக்கும். இறைவன் எப்போதும் நம்மை சரியான வழியில் காக்கிறான்.